உள்ளமே உனக்குத்தான், உசுரே உனக்குத்தான்.
வாங்கண்ணே, வாங்க அண்ணி.
ஆ வரமா தங்கச்சி.
வாங்க அத்தை, வாங்க மாமா. ஆ வரோம். இல்ல எனக்கு என்னமோ பெரிய பிரச்சனை நடக்குமோன்னு பயமா இருக்குடி.
அதெல்லாம் ஒண்ணு நடக்காதுடி. நானே அவங்கள யார் யாருன்னு சொல்லிட்டு பாத்துட்டு கிடக்க, நீ வேற ஒண்ணு.
என்னாச்சு அண்ணி, உங்க மூஞ்செல்லாம் பாக்குறதுக்கே ரொம்ப டென்ஷனா இருக்கிற மாதிரி இருக்குது. ஏதாவது பிரச்சனையா என்ன? என்ன என்ன ஆச்சா? இந்த ஊர்ல ஒரு பொண்ணு சரியான பச்சாரி போல.
ஆமா அத்தை, அந்த பொண்ணுகிட்ட ஒரே பிரச்சனை, அதான் எல்லாரும் ரொம்ப டென்ஷனா இருக்காங்க.
ஓ அப்படியா? நீங்க வரும்போது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வேற இருந்துச்சா?
ஏ வசந்தி, நம்மள பத்தி தாண்டி சொல்றாங்க அவங்க.
ஆமா chinnaponnu, நானும் கேட்டேன். கிராமத்துல இருக்கிற பொண்ணுங்க தான் நல்ல பொண்ணா இருக்குங்கன்னு பார்த்தா இந்த பொண்ணு என்னடானா எல்லாத்துக்கும் மேல ரொம்ப பஜாரியா இருக்கு. சரி சரி அண்ணி, எந்த பொண்ணுன்னு நம்ம பார்த்து கேட்கலாம். சரி நீங்க போ உள்ள வாங்க, நீங்க கோவப்படாதீங்க. யாருன்னு சொல்லி பார்த்துட்டு அந்த பொண்ணை நம்ம கேட்போம். சின்னத்தோர ராதிகா, நீங்களும் உள்ள வாங்க.
என்ன வந்தது சின்ன துறையா?
வாங்கண்ணே வாங்க மதனி, உட்காருங்க.
ம் ம்.
நீங்களும் உட்காருங்க. சின்னதோர உட்காரு. ரேவதி நீயும் உட்காருமா. எம்டி ரேவதி நீயும் உட்காருடி, ஏண்டி நின்னுட்டு கிடக்க? எம்மா நீ வேணா உட்காந்து இரு, நான்லாம் உட்கார மாட்டேன், நான் நின்னுட்டே கிடக்கேன். ஏண்டி பிடிவாதம் பிடிக்காதடி, வந்த இடத்துல எப்படி இருக்கணும்னு பார்த்து நடந்துக்க சொல்லிட்டேன். ஏம்மா நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன் வரும்போது? இந்த ஊரே எனக்கு செட் ஆகாது, நான் வரலன்னு சொன்னேன். ஒரு ஏசி இல்ல, ஒரு ஏர் கூலர் இல்ல, ச்சே இங்கெல்லாம் நான் வந்து நிக்கணும்னு என் தலை எழுத்து. ஏண்டி போற இடத்துக்கெல்லாம் நீ கேட்கறதெல்லாம் வருமா? இருக்கிறத வச்சுதான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் போகணும். நீ எல்லாம் என்னைக்குதான் திருந்த போறியோ தெரியல.
என்ன தங்கச்சி வந்ததுல இருந்து ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்கீங்க?
<laughs> ஒன்னும் இல்லைன்னா ஃபேன் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தா, அதான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருந்தேன். அட நான் ஒரு மடிச்சு. ரேவதி இருமா, நான் உனக்கு ஃபேனை போட்டு விடுறேன்.
எத வீடெல்லாம் நல்லா சூப்பரா வச்சிருக்கீங்க, பாக்கிறதுக்கு புது வீடு மாதிரி இருக்குது.
அப்படியா சின்னத்தோர, இந்த வீட்டெல்லாம் சரி பண்ணது நம்ம ரேவதி தான். ரேவதி தான் வீடெல்லாம் எப்பவுமே கிளீனா வச்சிருப்பா. நம்ம ரேவதியா? பரவாயில்லையே, வீடெல்லாம் இப்பவே நல்லா கிளீனா வச்சிருக்கா. போற இடத்த நம்மளுக்கு நல்ல பேர் தான் வாங்கி கொடுப்பா.
ஆமா ஆமா தங்கச்சி, வீடெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப கிளீனா இருக்குது. சரிம்மா தங்கச்சி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா எங்க இருக்காங்கன்னு ஃபோன் பண்ணி கேளு.
ஃபோனெல்லாம் பண்ணி கேட்டுட்டேனே, 5 நிமிஷத்துல வந்துருவேன்னு சொன்னாவ.
ஏடி கருப்பு, வெயில்ல கலப்பா வந்திருப்பாங்கல்ல, ஏதாவது குடிக்கிறதுக்கு எடுத்துட்டு வந்து கொடுப்போம்.
ஐயோ எனக்கு இந்த ஞாபகமே இல்லை. தோ இருங்க, ஒரே நிமிஷத்துல வரேன். வேணாம் வேணாம் கருப்பு, வேணாம் வேணாம், இப்போதைக்கு வேணாம். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரட்டும், அப்போ மொத்தமா சேர்ந்து எல்லாம் ஒன்றா சாப்பிடலாம். அப்படியா? அதுவும் சரிதான். சரி.
இதோ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் வந்துட்டாங்க போல, வண்டி சத்தமா கேக்குது.
ஆமாங்க ஆமாங்க, மிச்சர் டீ காப்பியெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டீங்களா?
அதெல்லாம் நான் எப்போ எடுத்து வச்சுட்டேன், போய் பொண்ணை ரெடி பண்ணி போ.
அண்ணி இங்கே உட்காந்துட்டு இருங்க, நான் போய் பொண்ணை ரெடி பண்றேன்.
அப்போ இவர்தான் சின்ன துறையா? இது தெரியாம நான் என்னென்னவோ பேசிட்டேனே.
ஏடி சின்ன பொண்ணே, உனக்கு என்னாச்சு?
வசந்தி, சின்ன துறைன்னு தெரியாத வாயை கொடுத்து அவங்க கிட்டயே வம்பாக்கிக்கிட்டேனேடி. இனிமே நான் எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு நான் தான் சின்ன பொண்ணுன்னு போய் சொல்லுவேன், அதை யாரு நம்புவாங்க சொல்லு?
அதுக்காக என்ன பண்ண போற சின்ன பொண்ணு? வா வீட்டுக்கு போலாம். இதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பிரச்சனையெல்லாம் பேசி சரி பண்ணிக்கலாம், வா போவோம்.
இல்லடி வசந்தி, இதுக்கப்புறம் நான் உயிர் வாழறதுக்கு அர்த்தமே இல்ல. அவரே என்ன தப்பா நினைச்சுக்கல, நான் எதுக்கு இருக்க போற சொல்லு?
என்னடி இப்படி சொல்லிட்ட? சின்ன பொண்ணு ஏந்திரி ஏந்திரிடி, சின்ன பொண்ணு வா வீட்டுக்கு போவோம். அடி சின்ன பொண்ணு வீட்டுக்கு போவோம். ஐயோ இவ மட்டும் படுத்துட்டு கிடக்காளே, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியலையே.
வாங்கம்மா சம்மந்தி, வாங்க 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 மாப்பிள்ள வாங்க, உட்காருங்க.
ஆ வர வர சம்மந்தி, வர வரோம்.
மாப்பிள்ள தம்பி ஏன் நிக்கிறீங்க? நீங்களும் உட்காருங்க.
என் மோனுக்கு கொஞ்சம் கூச்ச சபாவம், அதான் பெரியவங்க முன்னாடி உட்கார மாட்டான், நின்னுட்டே கிடக்கான். ஓ, இவர் தான் மாப்பிள்ளையா? நல்லா சொம்புக்கு துணி மாட்டின மாதிரி இருக்கு. சி.
அட நம்ம வீட்டுல எதுக்குப்பா கூச்சம், உட்காருப்பா. நாங்கெல்லாம் உனக்கு சொந்தக்காராக போறோங்க நாளைக்கு, உட்காருப்பா. ஆ சரிங்க மாமா.
இங்க பாருங்க சம்மதி, நான் சுத்தி பேச விரும்பல, நான் நேரா விஷயத்துக்கு வரேன். என் மகன் பேரு பாலு. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு மகன் தான். எங்களுக்கு ஊருக்குள்ள நிறைய சொத்து இருக்கு. அது மட்டும் இல்ல, ஒரு பெரிய பேக்கரி இருக்கு. உங்க பொண்ணை கொடுத்தீங்கன்னா நாங்க உட்கார வச்சு சாப்பாடு போடுவோம், எந்த பிரச்சனையும் வராது. எங்க பொண்ணு மாதிரியே நாங்க நல்லபடியா பாத்துக்குவோம்.
என்ன பெரிய பேக்கரி இருக்கா? அது மட்டும் இல்லாத ஏகப்பட்ட சொத்து இருக்கா?
ஆமா, பெரிய பேக்கரி இருக்குது. அந்த பெரிய பேக்கரிக்கே என் மகன் தான் முதலாளி.
அப்படிங்களா சம்மந்தி, நல்லதா போச்சு.
ஏங்க உங்ககிட்ட நான் ஒன்றும் சொல்லணும்.
என்னடி கருப்பு, என்ன சொல்லணும்?
ஏங்க இவங்களுக்கு ஊருக்குள்ள நிறைய சொத்து இருக்கு. அது மட்டும் இல்லாத பெரிய பேக்கரி வச்சிருக்கான்னு சொல்றாங்க. நம்ம பொண்ணை இவங்களுக்கே கொடுத்துடலாங்க.
அதாண்டி கருப்பு நானும் நினைச்சிட்டு இருந்தேன், இவங்களை விட்டுறக்கூடாதுடி.
ஆ அங்க பார்த்து பேசுங்க.
சம்மந்தி, எங்களுக்கு இதெல்லாம் ஓகே தான்.
அப்படியா? சரி சரி. ஆமா, நாங்க பார்க்க வந்த பொண்ணு எங்க? இதோ இந்த பொண்ணு நீ இருக்கு, இதுவா பொண்ணு?
என்ன இந்த ஐஸ் குச்சிக்கு நான் பொண்ணா? அட சம்மந்தி, பொண்ணு இது கிடையாது, பொண்ணு உள்ள கிளம்பி இருக்கா. நான் போய் கூட்டியார.
ஓ அப்படியா, பொண்ணு உள்ள இருக்கா? அப்ப இவங்க யாரு?
சம்மந்தி, இவங்க எங்க அக்கா, இவங்க எங்க அக்கா, அக்காவுடைய வீட்டுக்காரு, அக்காவுடைய ரெண்டு பசங்க.
ஆமா ஆமா, பசங்க தான். எனக்கு இவரு மாமா. ஓ அப்படியா?
ஆமா சம்மந்தி, நீங்க வரீங்கன்னு சொல்லிட்டு பெங்களூர்ல இருந்து வந்திருக்காங்க அவங்க.
ஆமா ஆமா, என்ன வந்ததுல இருந்தே மாப்பிள்ள கம்முன்னு உட்காந்து கிடக்காது, எதுவும் பேச மாட்டார் போல.
சம்மந்தி அப்படியெல்லாம் இல்ல, மாப்பிள்ளை ரொம்ப நல்லா பேசுவாரு. அவருக்கு கூச்ச சுபாவம், அதான் புதிய இடம்ன்றதுனால சைலண்டாவே இருக்காரு.
அப்படியே இருந்தா எப்படி, நாளை பின்னைக்கு பழகணும்ல.
என்ன பாலு, உங்களை தான் பேச தெரியாதோ? வாயை முடிக்கின்னு கம்மனே உட்காந்து கிடக்கீங்க. இல்லைங்கோ, அப்படியெல்லாம் ஏதும் கிடையாது, நான் நல்லாவே பேசுவேன்.
சரி, பொண்ணை வர சொல்லுங்க.
கருப்பு சீக்கிரம் கூட்டிட்டு வா.
ஆ அதோ வந்துட்டேங்க.
பொண்ணு இவங்க தாம்மா, நல்லா பாத்துக்கோங்க.
ராதிகா எல்லாருக்கும் காப்பி கொடு. ஆ சரிம்மா, இந்தாங்க காஃபி எடுத்துக்கோங்க.
டேய் பாலு, நீ தான் கட்டிக்க போறவன், இந்த பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கா?
எம்மோ, எனக்கு இந்த பொண்ணு ரொம்ப நல்லாவே பிடிச்சிருக்கு.
அப்படியா? எதுவா இருந்தாலும் கரெக்டா பார்த்து சொல்லிடு. அதுக்கப்புறமா அது சரியில்லை இது சரியில்லாம் சொல்லக்கூடாது.
எம்மா, எனக்கு இந்த பொண்ணு ஓகே தான். எனக்கு இந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு. கத்தனா இந்த பொண்ணை தான் நான் கட்டுவேன்.
சம்மந்தி, எங்களுக்கு பொண்ணு ரொம்பவே பிடிச்சிருக்கு. பொண்ணுக்கு பிடிச்சிருக்கான்னு ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க.
என்ன ராதிகா, மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்கா? எது வந்தாலும் இப்பயே சொல்லிடு. பிடிச்சிருக்கு, ஆனா
என்ன ஆனா அவனா பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு இப்பவே சொல்லிடு.
எனக்கு மாப்பிள்ளையே பிடிச்சிருக்கு.
அப்புறம் என்ன, மாப்பிள்ளைக்கு பிடிச்சிருக்கு, பொண்ணுக்கு பிடிச்சிருக்கு. கருப்பு, பொண்ணை உள்ள கூட்டிட்டு போ. மாமா உள்ள போவோம். அம்மா, இந்த ஆளு மூஞ்சி என்ன நல்லா இருக்குன்னு அந்த பொண்ணை கட்டி கொடுக்க போறீங்க நீங்க? நம்ம ஐஸ்கிரீம்ல குச்சி சரவண மாதிரி இருக்காம மூஞ்சி.
ஏய், எப்ப பார்த்தாலும் இதே மாதிரி சொல்லிட்டு கிடக்காதடி. மாப்பிள்ளைக்கு பிடிச்சிக்குது, பொண்ணுக்கு பிடிச்சிக்குது, அப்புறம் யாருக்கு பிடிக்கணும் சொல்லு. உன் வேலையை பார்த்துட்டு நின்னு சொல்லிட்டேன்.
இந்த அம்மாவுக்கு அறிவே இல்லை. சரியான டப்பா தலையான கூட்டுன்னு வந்து கட்டி வைக்கிறாங்க. ச்சே. சரிங்க சம்மந்தி, அப்ப நாங்க கிளம்புறோம். எங்களுக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு நாள் கலந்து பேசி முடிவெடுப்போம், என்னைக்கு நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம்னு.
சரிங்க சம்மந்தி, அப்படியே செஞ்சிடலாம்.
சரி, அப்ப நாங்க கிளம்புறோம். போயிட்டு வரோம் சம்மந்தி.
ஆ சரிங்க சம்மந்தி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
வாடா பாலு, வீட்டுக்கு கிளம்பலாம்.
ஆமா அத்தை, போயிட்டு வரேன் நாங்க.
சரிப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரிப்பா, போயிட்டு வா.
காஞ்சி பொண்ணு மூஞ்சி இந்த பக்கம் வந்துடாத. ச்சே. மாப்பிள்ளையே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே மாதிரி மாப்பிள்ளையோட அம்மாவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆமா நீ எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம ராதிகாவுக்கு பொருத்தமா இருப்பாங்க.
ஆமா தங்கச்சி, அதுதான் நானும் நினைச்சேன்.
சரி சரி, வாங்கண்ணே வாங்க அண்ணி. வெளியிலேருந்து வந்து நீங்கள் ரொம்ப களைப்பாக இருப்பீங்க, வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து சாப்பிடுங்க.
ஆமாப்பா, வந்ததுல இருந்தே குளிக்கல, ஒரே கச கசனுக்குது. மொத போய் ஃப்ரெஷ் ஆகணும், அதுக்கப்புறம் வந்து சாப்பிடணும்.
சின்ன பொண்ணே, உனக்கு என்னாச்சுடி? ஏன் இப்படி படுத்துட்டு கிடக்க? வா வீட்டுக்கு போவோம்.
ஓரம் போ ஓரம் போ, தாய் மாமா வண்டி வருது, ஓரம் போ ஓரம் போ.
தாய் மாம்ஸ் நீயா? வண்டி நிறுத்து தாய் மாம்ஸ், நான் வண்டி நிறுத்து.
என்ன வசந்தி, ரோட்ல நின்னுக்கிட்டு வழியை மடிச்சிட்டு இருக்க? வழியை விடு. அம்மா நீ எதுக்கு இங்க நின்று கிடக்க?
யோ தாய் மாம்ஸ், கொஞ்சம் கீழே பாரியா.
கீழையா? என்ன இருக்கு? என்ன சின்ன பொண்ணா? ஐயோ சின்ன பொண்ணு, உனக்கு என்னாச்சு? சின்ன பொண்ணு உனக்கு என்னாச்சு? என் அக்கா பெத்த மாதிரி கொழுந்தே, உனக்கு என்னாச்சு? எந்திரி எந்திரி. ஏ வசந்தி, சின்ன பொண்ணுக்கு என்னாச்சு? ஏன் அவ இப்படி கிடக்கா?
ஐயோ, நம்ம உண்மையை சொன்னா கண்டுபிடிச்சி பெரிய பிரச்சனை ஆயிடுமே. சரி, நம்ம பொய்ய சொல்ல வேண்டியதான். தெரியல தாய் மாம்ஸ், எப்படிதான் நாங்கள் நடந்து வந்துக்கினே இருந்தோம், திடீர்னு மயக்கம் போட்டு அவ கீழே விழுந்துட்டா.
ஐயோ சின்ன பொண்ணு, உடனே வா ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். ஹாய் மக்களே, நான் தான் உங்க சின்ன பொண்ணு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் டைம் வந்துட்டு நம்ம ullameunaku தான் சொல்லிட்டு ஒரு சீரியல் வந்து எபிசோடு எபிசோடா போட்டுட்டு இருந்தோம். அது லாஸ்ட் வந்துட்டு 7வது எபிசோடு வரைக்கும் போட்டிருக்கோம். இந்த எபிசோடு வந்துட்டு 8வது எபிசோடு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நீங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ரெகுலரா பாருங்க. ரெகுலராகவே வீடியோ வரும் கண்டினியூவா. இதுக்கு முன்னாடி வந்துட்டு 7 எபிசோட் போட்டிருக்கோம். நீங்க பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன், போயிட்டு நீங்க அதை பார்த்துட்டு இதை வந்து பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த சீரியல் வந்துட்டு எந்த கான்செப்ட்ல போகுது எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே புரியும்.
மறக்காம நம்ம சின்ன பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. அப்புறம் வந்துட்டு உங்கள் ஊரையும் பேரையும் வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. பாய்.
ஆமாம் மக்களே, இதுக்கப்புறம் தான் நம்மளுடைய நாடகம் ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். எங்களுக்கு மறக்காம சப்போர்ட் கொடுங்க.